வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 3 சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. முதல்ல அறுவடை விவசாயிகள். ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை மற்றும் மரவள்ளி அறுவடை, டெல்டா மாவட்டங்களில் உளுந்து, பயறு மற்றும் எள் அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல நிலக்கடலை அறுவடைக்கு பிறகு அதனுடைய கொடி உலர்த்தும் பணிகள், மேலும் பல்வேறு இடங்களில் அதாவது உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பணிகள், ஊதுபத்தி, அப்பளம் போன்ற அனைத்து உலர்த்தும் பணிகள் இருக்கிறது. இவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பாக மழை பொழிவு மதியம் வந்துவிட்டால் வந்துவிடும். 2ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும், 3 அதைவிட தீவிரமடையும், 4 பரவலாகும். இரண்டாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் மேலும் தீவிரமடையும். தொடர்ந்து மே மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், தீவிரமடையும். வங்க கடலோரமும் வரும் என்று சொல்லியிருக்கிறோம். ஏப்ரல் மாதம் பெய்யக்கூடிய மழைப்பொழிவின், அதாவது ஏப்ரல் மாதம் ஏற்கனவே சராசரிக்கு கூடுதல் இருந்தது, ஆனால் மிகவும் கூடுதலாக இருந்ததை அது கொஞ்சம் சராசரிக்கு அதாவது 75 85 என்கின்ற சதவீதத்தில், அதாவது கூடுதல் என்பது 200% கூடுதலாக இருந்தது, 75% கூடுதலாக இருக்கிறது இப்பொழுது. ஆகவே அந்த குறைந்தத்தையும் சரி செய்து சராசரிக்கு மிகுதியாக கொண்டு வரும் அளவிற்கு மழைப்பிடிப்பு மே மாதத்தில் இருக்கு. அக்னி நட்சத்திர காலத்தில் ஏற்கனவே நாம் அடித்த வெயில் தான் இதுக்கு மேலே அடிக்காது, அக்னி என்பது தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த அறுவடை விவசாயிகளுக்கு இது இரண்டுமே தேவைப்படுகிறது. வெயில் உலர்த்துவதற்கு எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும்? கண்டிப்பா அனல் வெயில் பெரிதாக இருக்காது, புழுக்க வெயில், வியர்வை வெயில் தான் இருக்கும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். வெயில் எதற்குன்னா உலர்த்துதலுக்கும், உப்பு உற்பத்திக்கும், செங்கலுக்கும் மற்றும் ஊதுபத்தி, அப்பளம் போன்றவைகளுக்கும் உலர்த்துதல் பணி, தேங்காய் நார், கயர் ஃபேக்டரிக்கு இதெல்லாம் உலர்த்தும் பணி. இதற்கும் அதாவது சுட்டெரிக்கும் வெயிலாக இருக்காது, புழுக்க வெயில், ஊமை வெயில், மந்தமான வெயிலாக இருக்கும். வியர்வை தான் கூடுதலாக கொடுக்கும். ரைட்டா? அடுத்தபடியாக அனல் வெயில் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த 2:30 மணிலேருந்து 4 மணி வரை இருக்கும். அதுவும் அக்னி நட்சத்திர காலத்தில் கடந்த ஆண்டுகளில் இருந்தது போல இருக்காது.
மழை பொழிப்பை பொறுத்த வரைக்கும் மதியம் வந்துவிட்டால் முதல்ல கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே தொடங்கும். அது மாலையில் தென் மாவட்டங்கள்லையும் தீவிரமடையும், உள் மாவட்டங்கள்லையும் தீவிரமடையும். கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோரத்திலிருந்து உள் மாவட்டங்கள் அடுத்து தீவிரமடையும். இரவிலே வங்கக்கடலோரம் டெல்டாவிற்கும் வந்துவிடும். வங்கக்கடலோரம், வடகடலோரம் சென்னைக்கும் வரும் நள்ளிரவிலே. அதிகாலையில் கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர் உட்பட கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரமும் அதிகாலையில் நள்ளிரவுக்கு பின் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் மதியத்தில் ஒரு முறையும், அதாவது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மதியத்தில் ஒரு முறையும் அதிகாலை ஒரு முறையும் இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவில் இருக்கும், அல்லது ஒரே ஒரு முன்னிரவில் ஒரு 8 மணிலிருந்து இரவு 12 மணி 1 மணிக்குள்ளர இந்த நேரத்தில் இருக்கும். அதிகாலை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு முறை தான் வந்தால் அரை மணி நேரம் மழை. டெல்டாவுக்கு மதியம் ஒரு முறை, நள்ளிரவுக்கு பிறகு ஒரு முறை. உள் மாவட்டங்களுக்கு மாலை இரவு, மேற்கு தொடர்ச்சி கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர இதில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மாலை இரவு முன்னிரவு மழை இருக்கும். ஆக அறுவடை விவசாயிகள் இந்த நேரத்தை திட்டமிட்டு கணக்கில் கொண்டு அறுவடை செய்ய வேண்டும். உலர்த்தும் விவசாயிகள் மாலை வந்துவிட்டால் மூடி பாதுகாக்க திட்டமிட்டு கொள்ள வேண்டும். காலை மட்டும் நீங்கள் உலர்த்தலாம், அது உலர்த்துவது. அதே போல விதைப்பு பணி, இன்றிலிருந்து மழைப்பிடிப்பு பரவலாக போகிறது. இனிமேல் விதைக்க போறீங்க, நாற்று விட போறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. இரவு வந்தால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இடி மின்னலுடன் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஒரு 15 நாட்களுக்கு இந்த இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். காற்று என்பது ஒரு வாரத்துக்கு இருக்கும். புதிதாக பெய்யும் இடத்துல தான் இந்த காற்று இருக்கும். ஏற்கனவே பெய்த இடத்துல, குளிர்ந்த இடத்துல மழை காற்று இருக்காது. அதிக வெப்பமான பகல் பகுதியாக இருந்ததுன்னா எங்கே அதிகமான வெயில் இருக்கோ, புழுக்கம் அதிகமாக எங்கே இருக்கோ அங்கே காற்று லேசாகி மேலெழுந்திருக்கும். அதை நிரப்புவதற்காக மட்டும் காற்று வரும். காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இல்லாவிட்டாலும் படிப்படியாக குறையும். ஆனால் காற்று இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும். காற்றோட கூடிய மழை, இடி மின்னல் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். மழையும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். பெய்யும் இடம் படிப்படியாக அதிகரிக்கும், பரப்பில் அதிகரித்து பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். இது எல்லாமே புரிஞ்சிருக்கும். அப்போ உப்பள பணிகளுக்கு கண்டிப்பாக வேதாரண்யம் பகுதிக்கு 4ஆம் தேதி நாளை மழை வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி 100% உறுதி. 6, 7, 8, 9, 10 எல்லா நாளுமே இருக்குது. தூத்துக்குடி, வேதாரண்யம், கடினல் வயல் பகுதிக்கும் அப்படியே மரக்காணம் பகுதிக்கும் நாளை மரக்காணம் பகுதிக்கு உறுதியாக இருக்குது. இன்றைக்கே வாய்ப்பு இருக்குது. ஆக 4, 5 தேதிகளில் மரக்காணம், பழவேற்காடு மற்றும் வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாகவே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இப்படி கோடை மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். மே மாதம் முழுவதுமே அக்னி நட்சத்திரம் என்பது அனலை கொடுக்காது, புழுக்க வியர்வையை கொடுக்கும். மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். இப்படி தினசரி மழை உண்டு. இது எல்லோருமே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அறுவடை விவசாயிகளும் கவனத்தில் கொள்ளணும். விரைந்து அறுவடை முடிக்கணும். ஒதுக்கி கொண்டே இருந்தால் நல்லதென்று நீங்கள் விரைந்து அறுவடை முடிக்கணும். உலர்த்தும் விவசாயிகள் மாலை வந்துவிட்டால் மூடி பாதுகாக்கணும். அது எல்லா உலர்த்தும் பணிக்குமே பொருந்தும். விதைப்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்யும் இடத்துல பலத்த மழை 10 சென்டிமீட்டர் வரை கூட சில இடங்களில் பெய்யும். ஆகவே முளைப்பு திறன் கூட சில இடங்களில் பாதிக்கலாம். ஏனென்றால் நிலக்கடலை விதைப்பு பணி சில இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சித்திரை பட்டம் அதையும் நம்ம சொல்லணும். கரும்பு விதைப்பு பணி நடைபெற்று கொண்டிருக்கு. கரும்பு முளைப்பு திறனை பாதிக்காது. இருந்தாலும் 10 சென்டிமீட்டர் நேற்றைக்கு ஒரு இடத்துல அன்றைக்கு ஆவுடையார் கோவில் அதிக மழை பெஞ்சுது. நேற்றைக்கு பார்த்திங்கன்னா போடி உத்தமபாளையத்தில் மிக கனமழை பொழிந்திருக்கு, அதிக கனமழை பொழிந்திருக்கு. இப்படி பெய்யும் இடத்துல 10 சென்டிமீட்டரில் பெய்யும் பொழுது அந்த இடத்துல நீர் தேங்கினால் முளைப்பு திறன் பாதிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அதுக்காக மழையே பெய்யாத நாள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் மழை இல்லாத நாள் இருக்காது, ஒதுக்குதல் இருக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், உங்களுக்கும் பெய்யாத இடத்திற்கும் பெய்யும், பெய்யாத இடத்திற்கும் பெய்யும். வரக்கூடிய நாட்களில் பரவலாகிவிடும். இதுதான் நம்முடைய வானிலை அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே உப்பள பணிகளுக்கும் சரி, சாலை போடுறது கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்துக்கு 2ஆம் தேதி கண்டிப்பாக மழணும். ஏற்கனவே 29ஆம் தேதி 30ஆம் தேதியே தொடங்குனுச்சு. 1ஆம் தேதி கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. 2ஆம் தேதி கனமழையாயிருக்கு. 3ஆம் தேதி 4ஆம் தேதி 5ஆம் தேதின்னு இனிமேல் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று குவிய போகுது. பெங்களூரு, மைசூர் உட்பட திருப்பதி உட்பட ஆந்திர கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கிருஷ்ணகிரி தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளில் சாலை பணிகள் மற்றும் பல்வேறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அதற்கும் வினாக்கள் எழுப்பியிருக்கல. அவர்களுக்குமே மழைப்பொழிவு உறுதி, முன்னெச்சரிக்கை அவசியம். ஆனால் அரை மணி நேரம் தான் பெய்யும். பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவு பெய்யும். அருகிலே ஒதுக்கியிருக்கும், ஒதுக்கி இருக்கிற இடங்களில் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். அதே நாள் வேறு ஒரு மணி நேரம் கழித்து சில மணி நேரங்கள் கழித்து கூட பொழியலாம். தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.